ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களுக்குமே மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு கனடாவினுடைய பிரம்டன் நகர சபையில நடைபெற்றிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். எங்களுக்கு இத்தனை துன்பம் நடைபெற்றது என்று சொல்லி ஒரு இனம் உறக்கச் சொல்லியும் எந்த ஒரு நாடுகளும் கண்டுகொள்ளாத நிலையில இந்த கனேடிய தேசம் அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து இன்றைக்கு அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்த வரலாற்று நிகழ்வை நடத்தி இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த நிகழ்வினுடைய இறுதி பகுதியில் கனடாவினுடைய பிரம்டன் நகர சபையினுடைய மேஜர் பெட்ரிக் பிரவுன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தையும் சொல்லி இருக்கிறார். ஆக என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்குதுன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமாகவே பார்க்கலாம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கனடாவினுடைய பிரம்டன் நகர சபையில் இருக்கக்கூடிய சிங்கவுசி பூங்காவில் முள்ளிவாய்க்கால் இடம்பெற்றிருக்கக்கூடிய தமிழின படுகொலையை நினைவு கூர்ற விதமாக தமிழின அழிப்பு நினைவாலயம் உத்தியோகபூர்வமாக பிரம்டன் நகர சபையினுடைய மேஜர் பெட்ரிக் பிரவுனால திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இதுல இந்த நினைவு சின்னத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தூண்களுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்த தினத்தில இருந்து தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்றிருக்கக்கூடிய அத்தனை வன்முறை சம்பவங்களையுமே சுட்டி காட்டியிருக்குது. அதே போல நடுவுல இருக்கக்கூடிய இந்த உருக்கால செய்யப்பட்டிருக்கக்கூடிய சின்னம் முள்ளிவாய்க்கால் அரங்கேறி இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எதிரான பேரவலத்தினுடைய சாட்சியாக இருக்குது. இப்படி முழுமையான அம்சங்களோட பல நூற்றுக்கணக்கான கனேடிய tamil மக்களுடைய ஒன்று கூடல்ல இந்த நினைவு தூவி திறந்து வைக்கப்பட்டிருக்குது. ஆனா இப்ப நாங்கள் சொல்கிறது போல இது எதுவுமே மிக இலகுவாக நடைபெற்ற விடயம் கிடையாது. இதற்கு எதிராக கனடாவுக்குள்ளே இருந்து கனடாவுக்கு வெளியில இருந்து பல ராஜதந்திர அழுத்தங்கள், பல மிரட்டல்கள் எல்லாமே விடுக்கப்பட்டது. இதுல முதலாவதாக இருக்கக்கூடியது கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சில சிங்கள தரப்புகள் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு போராட்டம். என்ன நடந்திருக்குன்னா, இந்த நினைவு தூவிக்கான அடிக்கல் நாற்ற நிகழ்வு நடைபெறும் போது இதுல கனடா பிரம்டன் நகர சபையினுடைய மேஜர் பெட்ரிக் பிரவுன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தவர்கள். இதை காரணமாக வச்சுக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய சிங்கள தரப்புகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து சிங்க கொடியை ஏந்தி வந்து இந்த நினைவு தூபி இங்க நாட்டப்படக்கூடாது என்று சொல்லி ஒரு போராட்டம் மேற்கொண்டிருந்தது. ஆனா இந்த போராட்டத்துல எந்த விதமான நியாயங்களும் இல்லை என்று சொல்லி கனேடிய அரச தரப்பால இந்த போராட்டம் முழுமையாக தட்டி கழிக்கப்பட்டது. இதற்கு பிறகு அங்க இருந்திருக்கக்கூடிய ஒரு சில சிங்கள அமைப்புகள் ஒன்று சேர்ந்து கனடாவினுடைய உச்ச நீதிமன்றத்துல இந்த நினைவு தூபி அமைக்கப்படக்கூடாது, இதற்கு தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தவர்கள். இது சார்ந்த பலதரப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு இந்த நினைவு தூவி நிர்மாணிக்கிறதுல எந்த விதமான பிரச்சனைகளும், அதாவது எந்த விதமான ஆட்சேபனைகளும் இல்லை என்று சொல்லி கனடாவினுடைய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இதற்கு பிறகு கனடாவில் இருக்கக்கூடிய இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் பலவிதமான ராஜதந்திர அழுத்தங்களை பிரயோகித்தவர்கள், அதாவது மிரட்டல்கள் கூட விடுக்கப்பட்டது. மிக முக்கியமாக இலங்கையில் அப்ப அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஓராம் ஆண்டு கால பகுதிகள் அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய அலி சப்ரி அவர்கள் பலவிதமான அழுத்தங்களை பிரயோகித்தவர், பல மிரட்டல்கள் கூட விடுக்கப்பட்டது. என்னதான் இருந்தாலும் இந்த தடைகள் எல்லாமே இல்லாமல் செய்யப்பட்டு இன்றைக்கு வெற்றிகரமாக இந்த நினைவு தூவி நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே உணர்ச்சி பொங்குற தருணமாக இருந்தது.
கனடாவில் வாழ்கின்ற tamil மக்களாகிய நாம் tamil கனடியர்களாகவும் உலகத்தின் பல நாடுகளில் வாழ்கின்ற tamil மக்களும் தாயகத்தில் இன அழிப்புக்கு உட்பட்டு கொண்டிருந்த நமது உறவுகளை காப்பாற்ற பல்வேறு முயற்சிகளை எடுத்த காலம் அது. லட்சக்கணக்கான tamil மக்கள் அப்போது நடந்து கொண்டிருந்த tamil இன அழிப்பை தடுத்து நிறுத்தச் சொல்லி இந்த உலகத்திடம் கேட்டு பல பகுதிகளிலும் பல வீதிகளிலும் இறங்கி நின்ற காலம் அது. இந்த உலகம் ஈழத்தமிழ் மக்களை இன அழிப்பிலிருந்து காப்பாற்ற தவறிவிட்டது. ஆயினும் நாம் சோர்ந்து விடவில்லை. மீண்டும் எழுந்தோம். நமக்கு நீதி வேண்டும் என்று ஒன்றுபட்டோம். பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான நிவாரண உதவிகள் ஒரு புறம் செய்து கொண்டு மறுபுறத்தை tamil இன அழிப்புக்கான அனைத்துலக அங்கீகாரம், அனைத்துலக பொறுப்புக்கூறல், பரிகார நீதி மற்றும் tamil மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வு என்று பல அரசியல் இலக்குகளுக்காக கடுமையாக உழைக்கத் தொடங்கினோம். காலம் விரைந்தோடி செல்லும் இன்றைய காலத்தில் விவரிக்க முடியாத கொடூரம் மற்றும் வேதனைகளை எடுத்துரைக்கக்கூடிய உயிர் வாழ்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து செல்லும் இன்றைய காலகட்டத்தில் tamil இன அழிப்புக்கான பொறுப்பு கூறுதலையும் அதற்கான நீதியை வழங்குதலையும் துரிதப்படுத்த வேண்டிய அவசரம் ஏற்பட்டுள்ள இன்றைய காலத்தில் tamil இன அழிப்பு நினைவகம் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை பிரம்டன் நகரில் சிங்கூசி பூங்காவில் அமையவிருக்கும் tamil இன அழிப்பு நினைவகத்தின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வை ஆரம்பிக்கவிருக்கின்றோம்.
அது மட்டுமல்லாம இந்த நிகழ்வினுடைய இறுதி பகுதியில் பிரம்டன் நகர சபையினுடைய மேஜர் மிக முக்கியமான உரை ஒன்று ஆற்றியிருந்தார். இதிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், இலங்கையில இந்த தமிழின படுகொலை நடக்கலை என்று சொல்லி யாரெல்லாம் சொல்றீங்களோ அவர்கள் எல்லாருமே உடனடியாக கனடாவை விட்டு வெளியேறி நீங்கள் மீண்டும் கொழும்புக்கு செல்லுங்கள் என்று சொல்லி மிக கண்டிப்பான ஒரு தொனியில சொல்லியிருந்தார். இதே விடயத்தை இந்த நிகழ்வுக்கான அடிக்கல் நாட்டுற போதும் அவர் சொல்லியிருந்தவர். அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் சுட்டி காட்டியிருந்தவர். எப்படி என்று சொன்னா, இப்ப கனடாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று கட்சிகளாக இருக்கக்கூடிய என்டிபி என்று சொல்லக்கூடிய புதிய ஜனநாயக கட்சி, லிபரல் கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சி, இந்த மூன்று கட்சிகள்ல எந்த கட்சி ஆட்சி பீடம் ஏறினாலும் ஈழத்தமிழர் விவகாரம் சார்ந்து நாங்கள் எல்லோரும் எப்பவுமே ஒற்றுமையாகத்தான் முடிவுகளை எடுக்கிறோம் என்று சொல்லியும் இதுல எங்களுக்குள்ள எந்த விதமான மாறுதல்களும் இல்லை, கருத்து வேறுபாடுகளும் இல்லை என்று சொல்லி உறுதியாக சொல்லியிருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம்.
To lay the wreaths, we first kindly call upon Mayor for the City of Brampton, His Worship, Patrick Brown. Next, we call upon Tamil Genocide survivor, Miz Suki Paul, and Tamil Genocide survivor, Mister Arulisan Somasundaram.
இலங்கையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்திருந்த இந்த நினைவு தூபியை இலங்கையினுடைய அரச தரப்பு இடித்த போது இதற்காக ஒரு நினைவு தூபி கனடாவினுடைய பிரம்டன் நகர சபையில நிர்மாணிக்கப்படும் என்று சொல்லி கனடிய அரசாங்கம் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதி இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதாக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக கனடாவில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நினைவு தூபிக்கு எதிராக வழமை போலவே இந்த முறையும் இலங்கையிலிருந்து அறிக்கைகள் வெளியிடப்படுமா, இல்ல இந்த ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறதால தமிழர்களுடைய உணர்வுகள் மதிக்கப்படுமா என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.